ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் நான் தான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் சேனல் வந்து விக்னேஷ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், அதாவது டெக்னீஷியன் கிரேட் த்ரீயோட எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப், சரியா? ஸோ நான் இப்போவுமே சொல்கிறேன், இந்த வீடியோ எனக்கு மேக் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் இருந்தேன். என்ன அப்படின்னா, ஏகப்பட்ட டேட்டா இருக்குது. அதாவது நம்ம கிட்ட கிடைச்ச டேட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஆக்சுவல் டேட்டா ஆர்ஆர்பி சைடில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அண்ட் இதில் ஏகப்பட்ட கேட்டகரிஸ் இருக்குது. அதனால நான் நான் எந்த பேசிஸில் இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படிங்கிற டேட்டாவை சொல்லிட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் போகிறேன். ஸோ ப்ளைனாக சொன்னால் அது நல்லாவே இருக்காது. வீடியோ எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். And some of our students பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நான் கூகுள் ஃபார்ம் கொடுத்து உங்களோட ரா மார்க், ஆன்சர் கீ இதெல்லாம் வாங்கினேன் இல்லையா, அந்த ஆன்சர் கீயை கூட அப்லோட் பண்ணியிருப்பேன் கம்பைல் பண்ணி. ஸோ ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. எயிட்டி ப்ளஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு கேண்டிடேட்ஸ்க்கு மேலே வாங்கியிருக்காங்க. அண்ட் கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு மேலே செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனாலேயே எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருந்தது இந்த கட் ஆஃப் வீடியோ மேக் பண்ணும்போது. அது ஏன் அப்படின்னு இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருப்பீங்க, சரியா? ஸோ டோட்டலாக two point three lakh application, சரியா? இந்த டூ பாயிண்ட் த்ரீ லேக் அப்ளிகேஷன்லையும் நம்ம ப்ராக்டிக்கலாக சொல்லணும் அப்படின்னா ஆப்சென்ட் இருக்கும் இல்லையா? டெக் த்ரீ அட்டன் பண்ண நம்ம சில ஸ்டூடெண்ட்ஸே சொல்லியிருந்தாங்க, அதாவது அவங்க சென்டர்லேயே நிறைய பேர் வரல, ஓகேவா, நிறைய சிஸ்டம் வந்து ஃப்ரீயாக தான் இருந்தது அப்படிங்கும் போது நம்ம அப்ராக்சிமேட்லி ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆப்சன்டீஸ் அப்படின்னு வச்சாலுமே கிட்டத்தட்ட ஒரு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லேக் வருவாங்க ரிமைனிங் கேண்டிடேட்ஸ். அண்ட் இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லேக்லேயுமே நான் வச்ச ஓட்டிங்லேயும் சரி, அண்ட் நார்த் சைடில் நிறைய டேட்டாக்கெல்லாம் கலெக்ட் பண்ணியிருந்தாங்க, அதுலேயும் சரி, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்டி கேட்டகரி அப்ளை பண்ணவங்க தான். அதாவது P C M physics chemistry maths group எடுத்து டெக் கிரேட் த்ரீக்கு ட்ரை பண்ணுறவங்க தான். ஸோ இதுலேயுமே அப்ராக்சிமேட்லி எடுத்தால் எட்டு லட்சம் பேர் கிட்ட அப்ராக்சிமேட்டாக பிசிஎம் எஸ்என்டியில் வருவாங்க. ஸோ இதுதான் மிகப்பெரிய காம்படிஷனாக இருக்கும் எஸ்என்டி கேண்டிடேட்ஸ்க்கு. ஸோ நிறைய பேர் எயிட்டி ப்ளஸ்லாம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்குமே செலெக்ஷனுக்கு வந்து கொஞ்சம் சான்சஸ் இப்படி அப்படின்னு சொல்றதுக்கான ரீசன், இந்த எட்டு லட்சம் பேர் வெறும் எழுபத்தி ஒரு வேக்கன்சிக்காக கம்பீட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே தான் காம்படிஷனே ஸ்டார்ட் ஆகுது. பேலன்ஸ் இருக்கிற அந்த எயிட் லேக் கேண்டிடேட்டுக்கு தான் ஓவராலாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு சம்திங் வேகன்சி, சரி, அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஸோ எட்டு லட்சத்துலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் வர போகிறாங்க. இதுலேயுமே நிறைய கேட்டகரி இருக்கு, fitter, carpenter, electrical, machinist, welder அப்படின்னு. அப்படி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களோட அந்த காம்படிஷன் குறைஞ்சிட்டே வரும். யாரெல்லாம் ஃபிட்டர் அவங்களுக்குள்ள மட்டும்தான் போட்டி, யாரெல்லாம் எலக்ட்ரிஷியன் அவங்களுக்குள்ள மட்டும்தான் போட்டி. இந்த மாதிரி வரும்போது இதனாலேயே நம்ம சொல்லலாம் ஐடிஐ ட்ரேட் இருக்கிறவங்களுக்கு கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியாக வரும், அண்ட் எஸ்என்டி இருக்கிறவங்களுக்கு கட் ஆஃப் கொஞ்சம் அதிகமாக, கொஞ்சம் இல்லை பயங்கரமாகவே அதிகமாக போகும். ஜோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தமே ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினாறு வேகன்சி. வேகன்சின்னு பார்த்தா நல்ல வேகன்சி தான்.
ஓகேவா? Two thousand seven hundred sixteen. இதில் கிரேட் ஒன் ஒரு ஃபார்ட்டி எயிட் கிட்ட போகும். ஓகே, அதை இன்க்ளூட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் ஏற்படுத்தாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்டண்டன்ஸ் ஒரு பாயிண்டாவே நான் சொன்னாலும் அண்ட் இந்த டெக் கிரேட் த்ரீயோட பேப்பர் லெவலை பொறுத்து ஈஸி டு மாடரேட்டுன்னு சொல்லலாம், சரியா? அதாவது நிறைய கொஷினே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் மாதிரி ஈஸியாகவே இருந்துச்சு, சில குவாலிட்டி கொஷின்ஸுமே இருந்துச்சு, சரியா? ஸோ இந்த ஈஸி அண்ட் மாடரேட் இன்னுமே கட் ஆஃப் அதிகப்படுத்தும். அண்ட் then ஏகப்பட்ட கேட்டகரிஸ் ஆல் ஓவர் இந்தியா எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் நாற்பது கேட்டகரி இருக்கு, சரியா? அதில் நம்ம சென்னை ஜோனுக்கு சில கேட்டகரியில வேகன்சிஸ் இல்லை, சரியா? அண்ட் then normalisation, இது பெரிய ரோலை ப்ளே பண்ணும். இது வரைக்குமே எனக்குமே புரியாத ஒரு விஷயம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, சில நேரத்தில் சில பேருக்கு அதிக மார்க் ஏறும், சில ஷிஃப்ட்ல அட்டன் பண்ணவங்களுக்கு கம்மி மார்க் ஏறும், சரியா? ஸோ இது நம்மளோட ஃபைனல் ரிசல்ட்டையே மொத்தமாக மாற்றிடும், சரியா? அதனால ஹோப் ஃபார் the good, நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்புங்க. இதில் இந்த ஒரு பர்டிகுலர் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஜோனோட வேகன்சி டெக் கிரேட் ஒன் விட்டுருங்க, மீதி எல்லாமே கிரேட் த்ரீயோட வேகன்சி வேகன்சி எல்லாமே இதில் இருக்கு. இதில் எஸ்என்டி பார்த்தீங்கன்னா செவன்டி ஒன் வேகன்சி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா கூகுள் ஃபார்ம், அதில் என்ட்ரான சில ரா மார்க்ஸ். ஸோ இருபத்தெட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இந்த செவன்டி ஃபைவ் ப்ளஸ் அந்த கேட்டகரியில் வராங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் ஐடிஐ ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க, not only SNT, சரி, ஐடி ஐடிஐ ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க அண்ட் எஸ்என்டி படிக்கிறவங்களும் இருக்காங்க. ஓகே, ஸோ சில பெஸ்ட் ஸ்கோர்ஸ் வந்து நான் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட்டாகவே கொடுத்தேன். கங்க்ராச்சுலேஷன், ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. எக்ஸாம்ஸ் ரொம்ப அருமையாகவே இருந்தது. உங்களோட ஸ்க்ரீன்ஷாட்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகேவா? So keep going. அடுத்தடுத்த எக்ஸாம் அண்ட் இந்த இயர் ஆர் நெக்ஸ்ட் இயர் நீங்கள்லாம் போஸ்டிங் வாங்குறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம், சரியா? For some motivation. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பேச விரும்பல. எக்ஸ்பெக்டட் கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றதை விட அதிகமாகவும் வரலாம், குறைவாகவும் வரலாம். இது எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்றதை விட ப்ரெடிக்டே பண்ண முடியாத ஒரு விஷயம். ஏன்னா நீங்களே பாத்தீங்க கிட்டத்தட்ட நாற்பது, அதுல நம்ம சென்னை ஜோன்ல வந்து பாத்தீங்கன்னா முப்பதுக்கும் மேல கேட்டகரி. அப்போ எவ்வளவு டேட்டா இருக்கும்? ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க எந்த கேட்டகரிக்கு எலிஜிபிளோ அந்த கேட்டகரியில எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்குள்ள தான் காம்படிஷன். அப்படி பார்க்கும்போது எஸ்என்டிக்கு தான் பயங்கர காம்படிஷன். பட் அதர் ட்ரேட்ஸான ஃபிட்டர், எலக்ட்ரிக்கல், இல்லை ஒரு மிஷினிஸ்ட், இல்லை ஒரு டீசல் மெக்கானிக், இல்லை ஒரு கார்பெண்டர், இல்லை ஒரு பெயிண்டர், அவங்களுக்குலாம் அவங்களுக்குள்ள மட்டும்தான் போட்டி. அதாவது யாரெல்லாம் கார்பெண்டர் ட்ரேட் முடிச்சிருக்காங்க அவங்கெல்லாம் கார்பெண்டர் ட்ரேட் அதுக்குள்ள வந்துருவாங்க. யாரெல்லாம் ஃபிட்டர் அண்ட் அது ரிலேட்டடான கேட்டகரியில வராங்களோ அவங்கெல்லாம் அதுக்கு எலிஜிபிள். ஆனா என்ன ஒரு பெரிய பிளஸ் இவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரிஃபரன்ஸில் எஸ்என்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அதாவது இந்த பிசிஎம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு கேட்டகரி தான் காமிச்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த செவன்ட்டி ஒன் வேகன்சிஸ்க்கு மட்டும்தான் ஃபைட் பண்ண முடியும். பட் இவங்க அப்படி இல்லை. இப்போ ஃபிட்டர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க, இல்லை எட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. கார்பெண்டர் ஒரு மூணு நாலு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. வெல்டர் வெல்டர் தான் நம்ம ஜோன்ல இருக்கிறதுலே அதிக வேகன்சின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட எட்நூறுக்கு மேலே வேகன்சி, எட்நூறுக்கு மேலே ஏகப்பட்ட ப்ரிஃபரன்ஸும் அவங்க கொடுக்கலாம். அப்போ இவங்களுக்குலாம் கட் ஆஃப் வந்து கம்மியாகும். ஏன்? இவங்கெல்லாம் ஒரு ஒரு குரூப், ஃபிட்டர் குரூப் தனி, ஃபிட்டர் படிச்சவங்க மட்டும் தான், வெல்டர் குரூப் தனி, வெல்டர் படிச்சவங்க மட்டும் தான் எலிஜிபிள். அவங்களுக்குள்ள வேற எந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களும் போட்டிக்கு வர முடியாது. சரியா? ஸோ இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ எயிட்டி ப்ளஸ் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்கு. ஆனால் நைன்டி ப்ளஸ் வாங்கினவங்களும் இருக்காங்க. சரியா? நார்த் சைட்லையும். ஸோ இது எல்லாமே கடைசியில் எதை பொறுத்து டிசைட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டைல் பேஸ்டு நார்மலைசேஷன். அப்படின்னா என்ன அப்படின்னா, குறிப்பிட்டு உங்க ஷிஃப்ட்ல அட்டன் பண்ணியிருப்பாங்க இல்லையா, எவ்வளோ பேர் அட்டன் பண்ணாங்களோ அதுல டாப்பர் என்ன ஸ்கோர் பண்ணியிருக்காரு, அப்புறம் ஓவராலாவே ஆவரேஜா எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, இதை வச்சு அந்த ஷிஃப்ட்டுக்கு டாப்பர், அது கீழே வரவங்க ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ் இதெல்லாம் டிசைட் பண்றது தான் பர்சன்டைல் பேஸ்ட் நார்மலைசேஷன். இந்த பர்சன்டைல் பேஸ்ட் நார்மலைசேஷன் நடக்கும். ஸோ இந்த கட் ஆஃப்க்கு கீழே போகுமா அப்படிங்கிறது டவுட் தான். பட் இதுக்கும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே வெறும் அந்த வெறும் எழுபத்தோரு வேகன்சிங்கிறதுனால மட்டும்தான். ஓகேவா? ஸோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்குலாம் பெரிய விஷயமே இல்லை அடுத்தடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறது. சரியா? ஸோ உங்களோட வேலையை நீங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துட்டீங்க, யோசிக்காதீங்க, எதையுமே யோசிக்காதீங்க, நல்ல இது நடக்கும். சரியா? ஸோ இந்த கட் ஆஃப்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். U R eighty five to ninety after normalisation சொல்கிறேன், ரா ஸ்கோரில் ஆஃப்டர் நார்மலைசேஷன். சரியா? ஓபிசி இந்த மார்க்ஸ்க்குள்ளே எதிர்பார்க்கலாம், எஸ்சி இந்த மார்க்ஸ்க்குள்ள, அண்ட் எஸ்டி இடபிள்யூஎஸ்க்கு பெரிய டிஃப்ரென்ஸ் வராது, ஏன்னா இடபிள்யூஎஸ்ல ஒன்லி லிமிடெட் கேண்டிடேட்ஸ் தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. சரியா? And then trade, other trade, அதாவது ஃபிட்டர், எலக்ட்ரிக்கல், இல்லை ஒரு மிஷினிஸ்ட், இல்லை ஒரு welder, carpenter, wireman, A C mechanic, இந்த மாதிரி அதர் ஐடிஐ ட்ரேட்ஸ்லாம் முடிச்சிருப்பீங்களா, அவங்களுக்கு நான் ரெண்டா பிரிச்சிருக்கேன். ஒரு சில பேருக்கு வேகன்சி கம்மியாக இருக்கும். இப்போ வெல்டரை கம்பேர் பண்ணும்போது எலக்ட்ரிஷியனுக்கு கொஞ்சம் வேகன்சி கம்மி, சரியா? ஃபிட்டருக்கு கொஞ்சம் மீடியம், இந்த மாதிரி இருக்கு. ஸோ அதிக வேக்கன்சி இருக்கிற இடத்துல அப்ளை பண்றவங்களும் அதிகமாக அப்ளை பண்ணியிருப்பாங்க, பட் கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க என்ன ட்ரேடோ அண்ட் உங்க ட்ரேட்ல கொஞ்சம் அதிக வேகன்சிஸ் இருந்தா ஹண்ட்ரட்ஸ்ல ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட், சிக்ஸ் ஹண்ட்ரட், ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சில், அதிகபட்சம் எயிட் ஹண்ட்ரட் வெல்டர், அவங்கெல்லாம் இந்த கட் ஆஃப் இருக்கிறவங்க இந்த இது வந்து ஆஃப்டர் நார்மலைசேஷன். சரியா? ஸோ இதுல இருந்து ஒரு நார்மலைசேஷன்ல பாத்தீங்கன்னா அஞ்சு மார்க் ஏறினவங்களும் பார்த்திருக்கேன், ஒன்பது பத்து மார்க் ஏறினவங்களையும் நான் பார்த்திருக்கேன். பட் ஒரு டைம்லலாம் வந்து குறையும். பட் இப்போ இந்த புது நார்மலைசேஷன் மெத்தட்ல குறையாது. சரியா? ஒன்று இன்க்ரீஸ் ஆகும், வெறும் ஒரு மார்க் ரெண்டு மார்க் இன்க்ரீஸ் ஆனவங்களையும் நான் பார்த்திருக்கேன். சரியா? ஸோ ஆஃப்டர் நார்மலைசேஷன் இந்த மார்க்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா சான்சஸ் ஆஃப் கெட்டிங் செலெக்ஷன் வந்து ரொம்பவே அதிகம். சரியா? ஸோ அதிக வேகன்சி இருக்கிற கேட்டகரிஸ்ல இருக்கிறவங்க சிக்ஸ்டி ஃபைவ் டு செவன்ட்டி எதிர்பார்க்கலாம் U R, and sixty to sixty five O B C. S C வந்து பார்த்தீங்கன்னா fifty five to sixty, S T fifty to fifty five, E W S fifty to fifty five. And less vacancy இருக்கும் இல்லையா, சில கேட்டகரி எம்எம்விலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான வேகன்சி இருக்கும். ஆனால் அதுக்கு அப்ளை பண்ணவங்களும் கம்மியாக இருப்பாங்க, சரி, அந்த ட்ரேட் இருக்கிறவங்களும் கம்மியாக இருப்பாங்க. ஸோ don't worry, அவங்களுக்கு வேகன்சி சாரி அவங்களுக்கு கட் ஆஃப் கொஞ்சம் கூட போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. லைக் செவன்ட்டி ப்ளஸ் போகலாம் யூஆருக்கு, ஓபிசியாக இருந்தால் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் போகலாம், எஸ்சியாக இருந்தால் இந்த ரேஞ்சுக்கு போகலாம், எஸ்டிஆர் இருந்தால் இந்த ரேஞ்ச், அண்ட் இடபிள்யூஎஸ்ஆர் இருந்தால் இந்த ரேஞ்ச். ஸோ பர்டிகுலராக இந்த கட் ஆஃப் வீடியோ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பெக்டட் அண்ட் உங்களோட வேலையை நீங்கள் முடிச்சிட்டீங்க, சரியா? ஸோ அப்கமிங் நீங்கள் என்னென்ன எக்ஸாமுக்குலாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க அண்ட் எந்தெந்த எக்ஸாமுக்குலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.